மாத்தி கொடுக்குறீங்க வந்து வித்து.
நான் வித்து கொடுக்குறேன். ஏய் குஷா
ஏய் யார் யா என்ன ஓனர்?
போடா.
இந்த ஊரை சேர்ந்து கட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
அட எங்கடா வந்து
நீங்க சின்ன பட்டு கட்டு,
நல்ல கட்டுவாங்கள.
கட்டி விடுற?
சின்ன பட்டுக்கா இதை கட்டி நடந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரோட்ல எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க.
எனக்கு சேலை மிக்க வேண்டாம், ஒரு மயிறு மிக்க வேண்டாம்.
வேற என்னதான் வேணும்?
நான் சாதனாண்டியை பார்க்கறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கேன். ஒரு ஒரு தடவை எனக்கு கட்டி பிடிச்சிட்டு எனக்கு நல்லா இருக்கும்.
ஏய் இப்படி போட்டுட்டு இருந்தா எப்படி பார்ப்பாங்க? கருமம்.
சி
குஜராத்தி சேலை பார்க்குறீங்களா? குண்டி தெரிகிற மாதிரி குஜராத்தி சேலை தான் இருக்கு. எல் குஜராத்தி சேலை அது
குண்டி தெரியுற மாதிரி குஜராத் சேலையா?
ஒரு தடவை உம்மை கொடு.
என்னது?
உம்மா
சூடியா அந்த வேலையா?
ஏய் ஏய் ஏய்
நீ ஓனர் நான் அன்னைக்கு கூப்பிடுறியா? ஐயோ
அம்மாடி அழகு பொம்மாயி பிஞ்சு பழுத்துருச்சு.
ஏ அடி அடி போடுமையா அடி.
அடே என்ன
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எம்மா சேலை, ஐயா சேலை, அக்கா சேலை,
நாட்டு சேலை, கோட்டு சேலை
ஆண்டி சேலை, சேலை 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 வாங்குறீங்களா? இந்த இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம தெரிஞ்சவங்க தான்.
இங்க இருக்கா?
ஆமாம் இருக்கு, ஆள் இருக்காங்க. இங்கே ஒரு சேலை நம்ம
அக்கா சேலை, அம்மா சேலை, தாத்தா சேலை.
அக்கா வீட்டில் இருக்கீங்களா?
யாரு?
வாங்க வாங்க
ஏ
வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு இல்லைங்க,
என்னடா அஜித், என்ன
பெரிய கொலகாரனாச்சே, எப்படி சமாளிக்க போறனோ?
இல்லை அண்ணன்ட்ட சேலைக்கு வியாபாரத்துக்கு வேலை செஞ்சுருக்கேன். இப்போ நான் ரெண்டு பேரும் சேல்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
யூடியூப் சேனலை விட்டு என்னடா சேலை வியாபாரம் பார்த்திட்டு இருக்க?
அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இதாக இல்லைக்கா.
இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுவ?
பெரிய வேலை அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே.
அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்டேன். அவரை இவங்க ஓனர், இவங்க தான் சாதனா ஆண்டி.
சாதனை
இவர்கிட்ட வேலைக்கு செஞ்சுருக்கீங்க. சேலை விற்கிறாங்க, எல்லா வகையான சேலை நம்மகிட்ட இருக்குக்கா.
இல்ல, டெய்லி நான் வீடியோ பாக்குறேன்.
ஆ
உங்க வீடியோ டெய்லி பாக்குறேன். உங்களுக்கு லைக் போடுறேன்.
இப்போ வந்து
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
சரி வியாபாரம் பாருங்க, வாங்க வியாபாரத்தை பாருங்க, வாங்க சரி பாருங்க,
இல்ல ரொம்ப ஒரு ஒரு போட்டோ எடுக்கணும்.
சேலை வித்துட்டு போட்டாடுப்போம், வியாபாரத்தை பாருங்க வாங்க அக்கா.
சூப்பரா இருக்கும் சாரி, பல லெவல்ல சாரி இருக்கும்,
எல்லா வகையான சேரீ நம்மகிட்ட இருக்குக்கா.
ஆ
நீங்கள் வாங்க, அங்கிட்டு வாங்க வாங்க பார்ப்போம், வாங்க வாங்க.
அழகா இருக்கும் சாரி. வாங்க அங்க போலாம்,
என்னடா அஜித் சேலை வியாபாரம் பண்ண போயிட்ட?
ஒரு போட்டோ.
இல்லை இது வந்து நல்ல ஒரு பிஸ்னஸாக இருக்குது.
இந்த இதுல வைய.
ம் இதுல வச்சுக்கலாமா?
ஒரு நாளைக்கு நல்ல ஒரு இன்கம் கிடைக்குது, பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி, ஏன் சின்ன பேக்ல கொண்டு வந்திருக்க?
எங்கள் ஓனர்
இல்ல பேக் நிறைய இருக்கு, அங்க வச்சிருக்கு.
இந்த இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட சேலை இருக்கு.
ஆ
இது
நல்லா சரி.
சூப்பரா இருக்கும்.
ஏன் மோந்து பார்த்து கொடுக்குற?
இல்ல அந்த அளவுக்கு சூப்பர் வாசனை இருக்கும்.
இல்லை வாசனமாக இருக்கும், வாசனைப்பட்டு வாசனைப்பட்டு. இது வந்து வாசனைப்பட்டுக்கா.
ஆ ஆமா,
ஆ ஆ
ஒவ்வொன்றும் ஒரு வகையான பட்டு இருக்கு. மஞ்சள் சேலை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மங்களகரமாக ஏதாவது நீங்கள் நினச்சல கணவர் கிடப்பாரு உங்களுக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
எடுங்க, ஏதாவது ஒரு சேரீ எடுங்க.
இல்ல சாரி நல்லா இருக்கும், அழகா இருக்கும்.
சாரி நல்லா இருக்கு, விரிச்சு போடு.
விரிச்சு போடுங்க.
விரிச்சு போடு. சரி விரிச்சு காட்டு.
ஓனர் வாங்க ஓனர்,
அதான் நீ விரிச்சு போடு சொன்னப்போ
கருப்பே குசும்புக்காரன்.
பாத்துங்க. இது வந்து பாத்துக்கோங்க, இது வந்து
சூப்பரா.
ஏ
தலையில பூ வரும்.
ஆ
தலையில வச்சு பார்த்தோன்னா தலையில பூ வரும்.
ஆ
நல்ல நல்ல பூலாம் டிசைனிங், ஏகப்பட்ட டிசைனிங் இருக்கு.
ஆ
பார்த்து எடுங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு எடுங்க.
அழகா இருக்கும்.
இது பழைய சேலைய கொண்டாந்து விக்கிற புது சேலைன்ட்டு.
பழச இல்லையா?
இல்லக்கா, எல்லா வகையான சேலை மட்டும் இருக்கா பாருக்கா.
பழச
ஏண்டா ஜாக்கெட்டும் தச்சு கொண்டாந்துருக்கீங்க எடுபட்டவனுங்களா? ஏண்டா யார் கட்டியிருந்த சேலையடா எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
செட்டோட செட்டோட இருக்கு.
இல்ல இல்ல செட்டோட செட்டோட அப்படியே வந்துடும்.
இல்லை ஓ வேற சேரி கூட பாருங்க, வேற சேரி கூட பாருங்க.
இப்போ மாடல் அப்படி அந்த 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 சைனா மாடல்.
சைனா மாடல் இருக்குங்க, இந்தாங்க.
ஆமா, இது சைனா மாடல் ரொம்ப நல்லா இருக்கா, அழகா இருக்கும்.
சீனா கறி மாதிரி இருக்குங்க.
ஏ எங்க சொல்றான் பாடுறா?
இல்ல ஐயோ சாரி.
போடாமட்டு போடா முதல்ல.
ஓனர்
ஆள பாரு, என்ன இவன் சேலை விற்க வந்தானா என்ன விற்க வந்தான்?
என்ன ஓனர், என்ன ஓனர்,
இல்ல சூப்பரா இருக்கும் சேலை.
ஓனர் இங்க வாங்க ஓனர்.
ஏய் போடா அஜித், எடுத்துட்டு போய், எனக்கு சேலை வேணாம், ஒரு மயிர் வேணாம் போ.
இல்ல இல்ல கண்ணாடி சேலை, கண்ணாடி சேலை, கண்ணாடி சேலை.
கண்ணாடி சேரி போடுங்க.
இங்க உனக்கு ஆர்வம் இருக்கலாம், ஆனா இப்படி ஆர்வம்லாம் இருக்க கூடாது.
இல்ல உள் கண்ணாடி சேலை போட்டா உள்ள இருக்க எல்லாம் தெரியும்.
நீ
ஆமா
பாருங்க.
எனக்கு நீ ஏன் வச்சு வச்சு பாக்குற வந்து மேல?
இல்ல சூப்பர் கட்டி விடும்.
இல்லை அவரு சேலை கட்டி விடுவாப்புல நல்லா
நீ எனக்கு
பதினஞ்சு வகை தெரியும் கட்டி விடுறது.
எல்லா வகையிலையும்.
நீ
கீழே இருந்து மேல வரைக்கும் கட்டி விடலாம்.
கோஆபரேட் பண்ணுக்கா,
என்னத்துக்கு நான் கோஆபரேட் பண்ண? எனக்கு சேலை கட்ட தெரியும், நீ போடா மேல.
இல்ல
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
கட்டி விட்டுருக்கு.
எனக்கு சேலை கட்ட வேணாம், நீ போ மேல போ, எங்க
இல்ல இந்த
அக்கா வேணாமா?
மாமா வந்துரு போ.
சாரி இல்ல இல்ல இந்த சாரி பிடிக்கல.
உங்களுக்கு வேற பிடிச்சிருக்கா? வேற பாருங்க, பிடிச்ச சேரி பாருக்கா.
எனக்கு சேலையே வேணாம், எனக்கு சேலை வேணாம்ப்பா, வேணாம்.
எல்லா சேரியும் இருக்கா. நயன்தாரா சேரி இருக்கு,
எந்த மயிர்தார சேலையும் எனக்கு வேணாம், நீ போ
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
இடுப்பு
போ முதல்ல.
இல்ல
தெரியிற இலியானா சேரி இருக்கு.
இல் தம்பி இலியானா ஒல்லியானா நீ வேணாம் போ நீ என்கிட்ட.
இருக்கு சேலை, எல்லா வகையான சேரி இருக்கு. காலு தெரியிற காஜோல் சேரி பாக்குறீங்களா?
ஆ சரி, நீ கேமரா எதுக்கு எடுத்து வந்த?
கால் தெரியிற மாதிரி காஜோல் சேரி.
கேமராவை மரியாதையா கட் பண்ண, இல்லைன்னா உன நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலாமா? ஆ கேமரா
இது நல்லா இருக்குக்கா. அக்கா
டச் பண்ணிக்கிட்டே இருக்க, டச் பண்ணிக்கிட்டே இருக்க, செங்கலை கொண்டு
ஐயோ இருக்கா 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 வேற சேரி பாருக்கா.
அப்படியே அடிச்சு போட அடிச்சு ஓடி போய். டச் பண்ணிட்டே இருக்க.
நீங்க
இல்ல இல்ல
இவன் யாரு சேலை விற்க வந்தானா எது விற்க வந்தான்?
இல்ல
ஓனர் என்ன
போடாமல
இல்ல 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 நல்ல சேலை இத.
என்ன ஓனர், ஏன் ஓனர் இப்படி பண்றீங்க?
இந்த இல்ல இல்ல சாதனாக்கு இந்த சேலை ரொம்ப நல்லா இருக்கும் சாதனாக்கா.
பிசினஸ் பார்க்க வேண்டிய இடத்துல அவங்க வந்து கட்டி கொடுப்பாங்க. நீங்க எல்லாமே அவங்களே கட்டி தருவாங்க.
மேல போடுறதா வச்சுக்கிறீங்களா கொண்டு போடாங்க கொண்டாமா.
இல்ல மேல
மேலையும் போடல கீழையும் போடல,
ஆமா அப்புறம் அப்புறம் என்ன கீழே
ஏ மேல போடலாம், மேல போடலாம், வேற போடலாம்.
வேறெல்லாம் போடுவாப்புல.
போடுறியா? போ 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 ஏய் போ, சேலை வேணாம்.
இருக்கா ஒரு நிமிஷம் இருக்கா.
எங்க பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ
சேலை என்ன
ஐயோ இருக்கா இருக்கா அக்கா
ஐயோ,
சேலை?
அக்கா புது சரிக்கா.
சேலை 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 என்ன சேலை?
ஐயோ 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 ஐயோப்பா.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ முதல்ல சேலை எடுத்துட்டு போ.
சரி சரி அக்கா, பிசினஸ் ஏன்க்கா அப்படி கெடுக்கிற?
இது புதுசுயா?
பிசினஸ் கெடுத்துக்கிறீங்கக்கா, மனசாட்சி இல்லையாக்கா?
இவன் பழைய, நீங்க வந்து பழைய சேலை எடுத்துட்டு வந்து என்கிட்ட விற்க பாக்குற.
ஏக்கா இல்லக்கா, எல்லாமே புது சரிக்கா.
எவனோ கட்டிட்டு வந்திருக்கிற புடவையும் ஜாக்கெட்டுமே தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க.
அது செட்டோட வருதுக்கா. ஒன்னு எடுத்தா ஒன்று இலவசம். இப்போ வேற குஜராத்தி சேலை பாக்குறீங்களா? குண்டி தெரியிற மாதிரி குஜராத்தி சேரி தான் இருக்கு.
எல்லா வகையான சேரீ நம்மகிட்ட இருக்கு.
குண்டி தெரியுற மாதிரி குஜராத்தி சேலையா?
குஜராத்தி சேலை அது டிசைனுக்கு அதெல்லாம் டிசைன் தான் அப்படிலாம் போடுறாங்க. பார்த்துக்கிறீங்க, பார்த்தது இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, நீ வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி வியாபாரத்தெல்லாம் ஏங்கிட்ட நீ காட்டாதன்னு தான் நான் சொல்றேன்.
அதெல்லாம் பார்த்ததே கிடையாதா? ஏக்கா
நானு
இப்போ நீங்களே போட்டீங்கன்னா இவன் கை தான் தெரியுது பாருங்க.
தம்பி, இது ஃபேஷன் பா.
அது மாதிரி தான் இது ஒரு ஃபேஷனு. இது இங்கே தெரியுது,
அது குண்டி தெரியுற மாதிரி சேலை கட்டுறதுக்கு என்னத்துக்கு சேலைன்னு நான் கேக்குறேன்.
முன்னாடி முன்னாடி தெரியுது, அது பின்னாடி தெரியுது.
தம்பி நீ போடா, அடி வாங்கிருவேன்ட்டேன் நானு.
சரி சாருக்காண்டி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
என்ன சாருக்கு நான் என்னத்துக்கு கோஆபரேட் பண்ணோம்?
வியாபாரம் பார்க்கணும்ல,
இவன் சாரா? ஏய் நீ சாரா?
பெரிய தொழிலதிபர் ஒரு.
இல்ல இல்ல
நீ சாரா?
எங்களுக்கு சார் உங்களுக்கு
இல்ல சார்,
இவன் என்னடா மேல போடுறதுல இருக்கேன்.
சார் கிடையாது.
இல்ல மேல மேல போடக்கூடாது.
மேல என்ன என்ன என்ன
ஆ தம்பி
மேல இல்ல இல்ல அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓனர் ஓனர்
நல்லா இருக்கு
தம்பி நீ மேல போடுற வேலை வச்சுக்கணும்னா நான் டென்ஷன் ஆயிடும்.
ஓனர். ஐயோ நம்ம அவர் மேலேயும் போட மாட்டார், எதுலையும் போட மாட்டார்.
போடா முதல்ல.
நீங்கள் வாங்க, நீங்கள் பிஸ்னஸுக்கு ஏதாவது கோஆப்ரேட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் என்னை எடுப்பீங்கன்னு சொல்லி இவரை கூட்டி வந்துட்டேன் நான் தெரியுமா? நான் அங்கே எவ்வளோ வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? அதெல்லாம் விட்டு போட்டு நான் உங்களை தேடி வந்தேன்.
இந்த சாரி.
சாதனா ஆண்டி வாங்குவாங்க அப்படின்னு.
சரி என்ன தேடி நீ வராத, இங்க இருந்து சேலை விற்காது.
இல்ல நான் சொன்னப்ப தான் அங்க வந்தேன்.
ஆ சாரி சாரி ஓனர், மன்னிச்சிரு ஓனர்.
எதுக்கு என்ன கூப்பிட்ட? இவங்க கூப்பிடுவா நாலு சாரி வாங்கிடுவோன்னு சொன்னேன். நாலு ஒரு சாரியாவது வாங்கினல.
பெரிய நான் நம்பினேன், பெரிய வீட்டுக்காரங்க வாங்குவாங்க நான் நம்பினேன், வாங்க மாட்டாங்க. நான் என்ன செய்ய?
நல்லா இருக்கு இந்த சாரி பாருங்க, அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நான் சேலை வாங்க முடியாது தம்பி, நீங்க கிளம்புங்க, எல்லாம் எடுத்து வச்சுட்டு போங்க.
இந்த கலர் பாருங்க, உங்களுக்கு மேட்ச் கரெக்டா இருக்கும்.
எனக்கு வேணாம். நீ எங்க வச்சு மேட்ச் பண்ற?
இது கீழே இடுப்புல
சேலை வாங்க வந்தானா சேலை?
எல்லாமே உன்னாலதான் போச்சு.
ஆ என்ன லோக்கல் கடையில என்னமோ வாங்கிவிட்டு
ஓனர்னு மரியாதை கொடுத்து பேசுனா இப்படியா? எல்லாத்தையும் தட்டி விட்டு வீணா போச்சு பாரு.
இப்ப என்ன சொன்னேன்?
என்ன ஆ
எல்லா ரெண்டு சேலாவது இங்க வித்துக்கலாம் வித்துக்கலாம் தான் சொன்னேன். ஒரு சேலை கூட விற்கல.
போகலடா நீங்க.
இல்லை ஒன்றும் விற்கலை. நான் வந்து நம்பினேன், சாதனாக்கானாலே எல்லாமே இடம் கொடுப்பாங்க நம்பினேன். இப்போ வந்து எதுவுமே எதுவும் பண்ண மாட்டேறாங்க, கோஆப்ரேட் பண்ண மாட்டேறாங்க.
எல்லாமே இடம் கொடுப்பான், எல்லாமே இடம் கொடுப்பான்.
ஆமாம் கோஆப்ரேட் பண்ண மாட்டேறாங்க. ஆமாம் வாக்கா ஒரு நிமிஷம் வாக்கா, அக்கா வாக்கா ஒரு நிமிஷம் வாக்கா, ஒரு ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாக்கா,
இப்ப போகலன்னா சட்டியை கொண்டு அரிஞ்சு போடாடா.
இல்ல எல்லாம்
கடைக்கு வாக்கா ஒரு நிமிஷம் வந்தேனே வாக்கா.
ஓடு பேரு. நீ விக்காததுக்கு நான் கிடைச்சனா?
இல்லை ஒரு நிமிஷம்
அவன் என்ன பைத்தியக்கார மயிர் மாதிரி பண்ணிட்டு அலையறான். சேலை சேலை மேல போடுறேன், மேல மேல வந்து உழுவுறேன்.
ஒரு பிஸ்னஸ்
மேல மேல உழுவு. சேலை விற்கிறவன் எவனா அது இப்படித்தான் வந்து விற்பானாடா? ஏன்னா பழைய சேலை அடுத்த வீட்டுல இருந்து சேலை எடுத்துட்டு வந்து என்கிட்ட வந்து விற்கிறியாடா நீ? நீ ஆளு பார்க்கவே சரியில்லை. அஜித்
குமாரே உள்ள போ.
கூட்டிட்டு போயிரு மரியாதையா. என் அடிய பத்தி உனக்கு தெரியாதுல்ல? தெரியுமா தெரியாதா?
சரி வாங்க.
உனக்கு மூஞ்சில மீசனா எனக்கு முழங்கால மீசடா.
மோசமான ஆள், பயங்கரமான மோசமான ஆள்.
நான் என்ன சொன்னேன்? நல்லதானே சொன்னேன்.
இது சின்ன பட்டு பார்க்குறியாக்கா? இந்த சின்ன பட்டு கட்டினு வச்சுக்கோங்களேக்கா, நல்லா இப்படி இருந்தால் நீங்கள் இந்த ஊரை சேர்ந்து கட்டினு வச்சுக்கோங்களேன்.
அட அட
நீங்கள் சின்ன பட்டு கட்டி
நல்ல கெட்ட மாப்பிள
எங்கடா வந்து கட்டி விடுற?
சின்ன பட்டுக்கா இதை கட்டி நடந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரோட்டில் எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்ன பட்டுக்கா.
போடா மேல
ஃபாரின்லாம் இதாங்க கட்டுறாங்க.
பைத்தியக்கார. ஏண்டா பாருங்க அவங்க கட்டி தலைவாங்கடா.
என்ன என்ன ஆச்சு?
ஒரு மாதிரியா இருக்கு.
சரிங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச சேரி எடுங்க.
பிடிச்சி சரி எடுக்காத.
அவன் குசு விடுறான்டா, போ சொல்றான் போல.
முடியலம்மா, முடியல, என்னன்னு தெரியல.
என்ன என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை? வியாபாரத்துக்கு வந்த இடத்துல என்ன இப்படியா?
ஐயோ
ஏய் போ சொல்றான் அவன், என்னடா சும்மா சும்மா குசு விட்டு
சரி
ஏய் சுச்சுவேஷன்ல பயிர சும்மா இருக்க மாட்டான்.
இருக்க, போடா. ஆ
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
எனக்கு சேலை மிக்க வேண்டாம், ஒரு மயிரும் மிக்க வேண்டாம்.
வேற என்னதான் வேணும்?
நான் சாதனாண்டியை பார்க்கறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கேன் வந்திருக்கேன். ஒரு தடவை எனக்கு கெட்டி பிடிச்சிட்டு எனக்கு நல்லா இருக்கும்.
சரி இப்படி போட்டுட்டு இருந்தா எப்படி பார்ப்பாங்க?
சி முதல்ல அமுச்சு விட்றா போட்டான்.
கருமம். சரி போங்க, ரெண்டு பேரும் என்னமோ பண்ணி தொலைங்க. அவராச்சு நீங்களாச்சு.
நான் ஒரு தடவை மட்டும் சும்மா கெட்டி பிடிச்சி நான் போயிடுவேன்.
ஆ கட்டி பிடிச்சிட்டு போயிரு.
என் பறவை அப்படியே பிறந்த மாதிரி ஃபுல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும்.
பிறவி பிறந்த மாதிரி புல்லா இருக்குமா? ஏலே போடா இங்க போடா. அவன் கட்டி பிடிக்கிறதுக்குதான் என் புருஷன் என்னைய கட்டி வச்சிருக்கானா? அடி தக்காளி போடா போடா மேல போ போ. கல்லெடுத்து வீசினான்னு வச்சுக்க. போடா ஏறுடா.
உங்க ரெண்டு கட்டி பாருங்க.
ஏய்
அதுல ஒரு குண்டச்சி கராத்த பழம் இருப்பா போல இருக்கு. அவ அடி மட்டும் தனியா தெரியுது.
போ போ, எடு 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 ஏந்திரு ஏந்திரு
இருக்க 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 ஐயோப்பா ஐயோப்பா
ஏந்திரு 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 மேல ஓடு ஓடு ஓடு.
ஏப்பா இருக்க ஏப்பா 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 இருக்க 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 இருக்க. ஓடிடுவான், வா ஓடிடுவான். ஏய் அடி குடுமையா அடி.
அடே என்னங்கடா?